ஓம் சாந்தி. कंबाइंड रूप की स्मृति से சதா விஜயி பனோ. இணைந்த ரூபத்தின் நினைவினால் சதா வெற்றியாளராக ஆகுங்கள். जितनी शक्तियों की शक्ति है उतनी ही पांडवों की भी विशाल शक्ति है, इसलिए चतुर्भुज रूप दिखाया है. எந்தளவிற்கு சக்திகளின் சக்தி இருக்கிறதோ அந்த அளவிற்கு பாண்டவர்களுக்கும் பரந்த சக்தி இருக்கிறது. அதனால்தான் நான்கு கரங்களின் ரூபம் காட்டப்பட்டிருக்கிறது. शक्तियां और पांडव इन दोनों के कंबाइंड रूप से ही विश्व सेवा के कार्य में सफलता प्राप्त होती है, इसलिए सदा एक दो के सहयोगी बनकर रहो. சக்திகள் மற்றும் பாண்டவர்கள் இந்த இருவரின் இணைந்த ரூபத்தின் சேவையால் தான் உலக சேவையின் காரியத்தில் வெற்றி கிடைக்கப்பெறுகிறது. எனவே சதா ஒருவர் மற்றவருக்கு உதவியாளராக இருங்கள். ஜிம்மேவாரி கா தாஜ் சதா படா ரஹே. பொறுப்பின் கிரீடத்தை எப்போதும் அணிந்திருக்க வேண்டும். ஓம் சாந்தி.